போகுது. ஏற்கனவே வந்திருக்கீங்களா நீங்க? மகிஷாரோட மிருத்யுஞ்சய வாராகி இல்லையா? ஆ, ஒரு கிட்டத்தட்ட நாலு மாசம் இருக்குமாண்ணே?
ஆ நாலு மாதம்.
ஆ, நாலு மாசத்துக்கு முன்னாடி பூமி ஆ பதினாறு மூணுல வந்து பூமி பூஜை போட்டோம்.
மூணாவது மாதம் பதினாறாம்.
இப்போ இன்னைக்கு வந்து அந்த கோயிலுக்கு வந்து வாஸ்து எப்படி கட்டணும், அந்த கோயில் எப்படி அமைக்க போறோம் எல்லாம் இன்னைக்கு இன்னைக்கு தான் அதெல்லாம் முடிவு பண்ணோம். சரிங்களா? அங்கே போயிட்டு வாஸ்துலாம் பார்த்தாச்சு. இன்னும் ஒரு சில தினங்கள்ல வந்து அங்கே வந்து நம்ம கோயில் கட்ட போகிறோம். அங்கே வந்து கொஞ்சம் மிகப்பெரிய ஒரு ஆலயமாக அங்கே உருவாக்க போகிறோம். எப்பயுமே இதே மாதிரி உங்களுடைய ஆதரவு வேணும். இப்போ அந்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் வந்து பார்த்துவாங்க. பிரச்சனானே வாண்ணே. சரிங்களா? ஒரு மூணு பேர் தலைமையில் வந்து அந்த கோயில் வந்து அவங்க எல்லாம் பார்த்துக்குவாங்க, எப்படி பண்ணணும் என்ன செய்யணும் அப்படின்னு. சரிங்களா? இதை பண்ண ஏற்கனவே ஆமாம், இவர் தான் அந்த கோயிலை நிர்வாகம் பண்ண போறவர்.
என்ன
நல்லா பண்ணுங்கண்ணே.
வாழ்த்துக்கள்.
இவரை தெரியும் பிரசன்ன. ஆமா, இவர் அவர் கூட இருந்து அண்ணனும் பார்த்துக்குவாரு. பார்த்தோம் வாண்ணே. இவர் பேர் முகிலன். இவங்க மூணு பேரும் அந்த இவங்க மூணு பேர் தலைமையில வந்து அந்த கோயில் ஒரு நல்லா சிறப்பாக கொண்டு வரணும். சரிங்களா? நீங்களும் உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லுங்க. அதே மாதிரி நிறைய வந்து ஃபுட் ப்ராடக்ட்ஸ் வெளிநாட்டுக்கு அனுப்புகிறோம். இன்னும் ஒரு சில பிஸ்னஸும் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் ஏற்கனவே உங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்கேன். சரிங்களா? இந்த மாதிரி ஏதாவது திறமை இருந்ததுன்னா அது வீண் பண்ணாம ஏதாவது செய்யுங்க. ஒன்றும் இல்லை, ஒரு சாதாரண ஒரு முருங்கை இட்லி பொடி நம்ம போட்டோம், அது நல்லா சேல் ஆகிட்டு இருக்கு. ஒரு சாதா வீட்டில் ஒரு முருங்கை மரத்துல இருந்து பறிச்சு போற ஒரு சாதாரண ஒரு முருங்கை தலையில செஞ்ச ஒரு இட்லி பொடி நல்லா பயங்கரமா சேல் ஆகுது. சரிங்களா? அப்ப நான் பார்த்துங்க, எதையாவது உங்களுக்கு ஏதாவது இருந்தால் அதுல ஏதாவது நாலு காசு சம்பாதிக்கலாம். சரிங்களா? அது இப்போ பாருங்க, அடுத்து இன்னும் ஒரு நாலஞ்சு நாள்ல கருவேப்பிலை இட்லி பொடி வந்து கேட்டிருக்காங்க வெளிநாட்டுல, அதை நம்ம அனுப்ப போறோம். சரிங்களா? ஒன்றும் இல்லை, ஒரு வீட்டுல கருவேப்பிலை இருக்கா, இந்த இவர்கிட்ட சொல்லி வச்சிருங்க. இந்த இவர் ஏகே இருக்காரு, பிரசன்னா இருக்காரு, உங்க ரெண்டு பேர்த்திட்ட சொல்லி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும் போது உங்களுக்கு சொல்லுவாங்க. நீங்க கொடுத்தீங்கன்னா அதுல ஒரு காசு கிடைக்கும். சரிங்களா? வீட்டுல இருக்கிற சாதாரண கருவேப்பிலை பறிச்சுட்டு வந்து கொடுத்தா கூட அதுக்கு ஒரு அமௌண்ட் வாங்கிக்கலாம். சரிங்களா? வேற ஏதாவது நீங்க செஞ்சு கொடுத்தீங்கன்னா இந்த பதப்படுத்தி கொடு கேட்பாங்க. சரிங்களா? இப்போ ஒரு ஒரு ஆப்பிள் ஒரு இருபது கிலோ பதப்படுத்தி கொடுக்கணும்னா அதுக்கு உண்டான பைசாவை கொடுத்துருவாங்க. அதை வீட்டில் வந்து க கட் பண்ணி அந்த துர் தேங்காய் துருவுற மாதிரி திருவி, சரிங்களா, அதை வந்து காய வச்சு கொடுத்தா கூட அதுக்கு ஒரு அமௌண்ட் வரும். சரிங்களா? அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்டா செஞ்சு கொடுங்க. அதுல உங்களுக்கு ஏதாவது பணம் கிடைக்கும். இந்த கோயில் வந்து தயவு செஞ்சு இந்த சாமியோட அருள் கிடைக்கணும்னு மட்டும் வராம ஏதாவது நம்ம இதுல இருந்து ஒரு நாலு காசு சம்பாதிக்கணும். சரிங்களா? நான் சொல் சாமியை வச்சு சம்பாதிக்க வேணாம். நம்ம ஒரு ஃபேமிலியா இருந்து ஒரு தொழில் தொழில் வச்சு தான் நம்ம சம்பாதிக்க போறோம். சரிங்களா? நிறைய இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் ஒருத்தர் நம்ம கூட சேர்ந்து பண்ண போறாரு. சரிங்களா? எல்லாமே மேக்சிமம் ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வந்து வெளிநாட்டுக்கு தான் நம்ம அனுப்ப போறோம். உங்ககிட்ட இது மாதிரி ஏதாவது ஒரு திறமை இருக்கு, இல்லை எங்க இது மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கு, அதை யூஸ் பண்ணலாமான்னா சொல்லுங்க, அதை நம்ம பார்த்துக்கலாம். ஒருவேளை யாராவது வெளிநாட்டுக்கு போற ஐடியா இருந்ததுன்னா ஒரு சிலர் நம்ம கிட்ட இருக்காங்க, அவங்க கிட்ட பேசி பாருங்க. அது ஒத்து வந்தா, ஏன்னா அவங்களாம் கரெக்டா இருப்பாங்க. இத்தனை நாள் ஆகும் அப்படின்னா அத்தனை நாள் ஆகும். சரிங்களா? நீங்க சும்மா நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு இந்த வளைகுடா கண்ட்ரிஸ்ம்பாங்க, இந்த துபாய், ஷார்ஜா இந்த மாதிரி நீங்க போறதை விட அங்க போனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை தரம் இன்னும் மேம்படும், கொஞ்சம் அதிகமான சம்பளம் கிடைக்கும். நீங்க உங்களுக்கு ஏதாவது எந்த வேலையா இருந்தாலும் சரி, இங்க எல்லாம் நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் நிறைய பேர் அரசு பணியில இருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி வேலை வாய்ப்பு ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுக்கணுங்கிற ஆர்வத்துல நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி வாய்ப்பு இருந்தா யாரா இருந்தாலும் சொல்லுங்க. இவர்கிட்டையும் இவங்ககிட்டையும் சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு அந்த உங்களை பயன்படுத்திவாங்க அந்த சூழ் அந்தக்கான வேலை வாய்ப்பு வரும்போது. சரிங்களா? அது மாதிரி இந்த இது கோயிலில் வந்து வந்தோமா, சாமி கும்பிட்டோமா, போனோமான்னு இல்லாம ஏதாவது அதுல ஒரு நம்ம நாலு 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 காசு சம்பாதிக்குமா, அதாவது சாமி இல்லை, சாமியை வச்சு நான் சொல்ல, வேற ஏதாவது ஒரு தொழில். சரிங்களா? ஏதோ ஒன்று மாசம் ஒரு ரெண்டாயிரம், ஒரு ஐயாயிரம், பத்தாயிரம், சரிங்களா, ஏதோ ஒன்று வரணும். நாங்கள் பொருளாதாரத்தையும் மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய பண்றோம். உங்களுக்கு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கு. சரிங்களா? எவ்வளவோ இருக்கு. தக்காளியால கூட பார்த்தீங்கன்னா காசு சம்பாதிக்க, தக்காளியை பவுடராக்கி காசு. வெளிநாட்டுல பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அங்க வச்சு, அதாவது இப்போ நம்ம ஆப்பிள் சாப்பிட்ற மாதிரி அங்கே வச்சு சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதை பவுடராக்கி அதை பாலில் கலந்து தான் சாப்பிட்றாங்க. அது பால் கூட பார்த்தீங்கன்னா க்ரீம் டைப்ல தான் கொடுக்குறாங்க. சரிங்களா? அந்த மாதிரி நிறைய இருக்கு. உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கு, என்கிட்ட இந்த மாதிரி நிறைய இருக்கு, கீரை இருக்குது, எங்க வயல்ல கீரை நிறைய விளையுது அப்படின்னா நீங்க மார்க்கெட்ல போய் கொடுத்தீங்கன்னா விலை கம்மியா இருக்கும். அதுவே வந்து இந்த மாதிரி நம்ம மதிப்பு கூட்டி விற்கும் போது அதோட விலையை கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதனால நீங்க கொஞ்சம் பாருங்க. நம்ம இந்த பெரண்டையெல்லாம் கிடைச்சதுன்னா சொல்லுங்க. இந்த பெரண்டையெல்லாம் எங்களுக்கு நிறைய தேவைப்படுது. இதெல்லாம் வேலியோரமா இருக்கும். அதெல்லாம் ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோன்னு கொண்டு வந்தாங்கன்னா அதுக்கு ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க. ஆவாரம் அது மாதிரி தான். சரிங்களா? சும்மா நீங்க ஒரு ஒரு ஆடு மேய்க்க போறோம், ஒரு மாடு மேய்க்க போறோம்னா சும்மா அங்கிருந்து ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோன்னு அப்படி கொண்டு வந்து கொடுத்தா கூட ஒரு அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதனால ஏதோ ஒண்ணு ஒரு நமக்கு வாழ்க்கைக்கு யூஸ் ஆகுற மாதிரி ஒண்ணு பாருங்க. வேற ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க. வேற ஏதாவது உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா நான் சொன்னதுல புரியாம? அது மாதிரி ஏதாவது இருந்தா சொல்லுங்க. சரியாமா? எல்லாமே வெளிநாட்டுல நல்ல ரேட்டுக்கு வித்துட்டு இருக்கு. ஒரு ஆவாரம் இங்க நம்ம மதிக்கிறது கூட கிடையாது. அவன் அதை ரொம்ப தெய்வம் மாதிரி மதிக்கிறான் அதை. சரிங்களா? அதனால எதா இருந்தாலும் சொல்லுங்க. எதா இருந்தாலும் இந்த மாதிரி எங்ககிட்ட இருக்கு, இந்த மாதிரி கீரை இருக்குன்னா இவர்கிட்ட சொல்லுங்க. அதுக்கான வாய்ப்பு வரும்போது உங்களை பயன்படுத்திக்குவாங்க. சரிங்களா? நாலு காசும் பார்க்கணும், நல்லா கொஞ்சம் சேர்த்து வச்சு நல்லா ஒரு பெரிய ஆள் ஆகும் ஓரளவுக்கு. சரிங்களா? பாருங்க. நன்றி. ஆனா
கோயில் எங்க வேலையாகுது? கோயில் எங்க வேலையாகுது? சார், கோயில் எங்க வேலையாகுது?
திருவள்ளர் திருவெள்ளறை ஆ மனசூழல் தாண்டி திருவெள்ளறை.
திருவள்ளூர்.